நாங்கள் இன்றைக்கு இரணமடுவுக்கு போகிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு இப்போ பழையில நின்று சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு இரணமடுவுக்கு போகிறோம். ஏனண்டா இரணமடுவில வான் பாயுதான். வான் பாயுறதை பார்க்குறதுக்கு நிறைய சனமா. அந்த நிறைய சனத்துக்கு நாங்களும் ஒருக்கா போய் பார்த்தோம்டா என்ன சுச்சுவேஷன் வடிவா சொல்லலாம் இல்லை உங்களுக்கு. அதுக்கு தான் நாங்கள் அங்கே போகிறோம். சரியா? இப்போ இன்றைக்கு போய் வான் பாயுது, எத்தனை கதவு திறந்து இருக்கு, எவ்வளவு பேர் வந்திருக்கணும் என்னண்டு எல்லாத்தையும் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கும் சொல்லுவோம். நீங்களும் அதை வடிவா பாருங்க. சரியோ? இதுதான் உண்மை. இப்ப என்னண்டா அங்க நல்ல மீன்களும் விலப்படுதான். நிறைய சனம், நிறைய சனம். ஆனா எல்லா இடமும் வெள்ளம் நிக்குது. நிறைய சனம், எல்லா இடமும் வெள்ளமும் நிக்குது. மழை பெய்ததால, தண்ணியா பெய்ததால வெள்ளம் விளங்குதோ? இதான் உண்மை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது jz Tamil vlog. சரியோ? இதுல நித்தம் பாருங்கோ. நித்தம் பார்த்தீங்களாண்டா புது விடயங்களை கவனிப்போம். விளங்குதோ?
நீ வந்து தான் பாக்குறீங்க. அது சொல்லு.
உனக்கு தெரியாது இது பல விளங்குதோ? அந்த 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 போட்டு கங்கால அதுல ஒரு பெரிய நிலவங்கர் ஒன்று இருந்தது. அதுல நிலவங்கர் ஒன்று இப்ப எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டாங்க. அப்ப அங்க மோமால சென்ன மூட்டம் இந்த பாதையால தான் நித்தம் போய் வர வரலாறுகள் இருக்குது. அதுல எல்லாம் இருந்தது. சரி, இந்த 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 இடத்துல ஒரு பெரிய பழையன்றது ஒரு பெரிய விசேஷமான அப்ப வேற இன்றைக்கு எங்க வந்திருக்க குழந்தை என்ன கடைக்கு வந்திருக்கலாம் சாப்பிடுறதுக்கு.
நீ ஏன் வந்த நீ அதுக்கு அதான் கேட்டேன்.
இப்ப நீ அங்க டீ குடிக்கிற விளங்குத உண்மை நல்லா டீ.
உண்மையா மழை குளிருக்கு டீ அடிக்க கிறுக்கு.
அந்த குழந்தை என்ன கடைக்கு வந்த நாங்கள் மலையத்தோடு அப்படியே வந்தா இது பழக்கண்டா இதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு அந்த இதுக்கு பின்னால. விளங்குதோ? பாரு இடங்களை பார் பார். இது ஒரு பல பஸ் ஸ்டாண்டா இருக்குது. இது அந்த A9 பாதை, இவ்வளவு போய் வர இடங்கள்.
34 அடியில இருந்து இப்ப 36 அடிக்கு மாத்தி இருக்கிறாங்க. மாத்தையில தானா வந்திருக்கு. இந்த குளம் வந்து சரியோ டேய் இவா வடக்கு மாகாணத்துல இதுதான் பெரிய குளம்.
வாய மூடி தான் சொல்றாங்க.
வடக்கு மாகாணத்துல தான் பெரிய குளம். ஓ ஓ மற்ற கனகராயன் ஆறு இருக்கல்லோ, அந்த இதுல வந்துதான் வடிவா சொல்லணும்,
பார்த்து தான் படிக்கிறோம். ஐயோ இங்க பாருங்க.
வரலாறுகளை வடிவா சொல்லணும். இதை கடல் மட்டத்துல இருந்து எவ்வளவு உயரம் சொல்லுவாங்க சொல்ல அவ்வளோ
அதே நானும் கூகுள் எடுக்கும்.
கடல் மட்டத்தில இருந்து பாத்தியாண்டா சரியோ, கடல் மட்டத்தில இருந்து எவ்வளவு வருதுன்னு சொன்னா 101 அடி உயரத்துல இருக்குது.
நீ பாஞ்சாத்திரமா மாட்டேன்.
இல்ல இதுக்குள்ள பல இறப்புகளும் நடந்திருக்கு தானே. ஏனண்டா கிண இறப்புகள் நடந்திருக்கு. அந்த காலத்துல சண்டை கேட்கல இதை திறந்து கிண பேர் அடிச்சு கொண்டு போயிருக்குமென்று ஒரு ஊகம் இருக்குது. அடிச்சிருப்பாங்களா, அடிச்சிருக்கலாம், அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
இங்கே இப்ப என்னது இதை பூட்டி வச்சுக்காங்க?
இது வந்து இப்ப படிப்படியா தான் திறக்கலாம், சும்மா கண்டபடி திறந்து விடையல. விட்டா உங்களோட கிடக்கிற சகல இடங்களும் அழிஞ்சு போகும்.
இங்க குஞ்சு வா, இது மீன் குஞ்சு.
மீன் கொஞ்சம் பாயுது. நிறைய பேர் அங்க அந்த அதுக்குள்ள வேற எப்படி சனம் வாங்கி நின்று மீன்கள் பிடிக்கிறோம். இதுல கணக்கு எக்கச்சக்கமான இந்த மீன்கள் வந்து விலப்படுறது. அது பார்வைக்காகவே நிறைய பேர் வேணும். அங்கால வேற அந்த அந்த பாறை திருப்பி காட்டு இவ்வளவு பார்வைக்காக வந்திருக்கணும். நாங்களும் வந்து ஒரு செல்வி ஒன்று எடுப்போம். குளத்தோல வாங்க, குளத்தோல. ஏன்னா குளத்தோல நாங்களும் ஒரு செல்வி எடுப்போம்.
இங்க என்ன விட்டுட்டீங்க?
ஏஞ்சல் ஆகும். இதுல நிறைய பேர் வந்து செல்விகளும் எடுத்து ஒரு ஞாபகத்துக்காண்டி பார், சின்ன பிள்ளைகள் வந்து நிற்கிறார்கள், சின்ன வந்து நிற்கிறோம், பெரியாக்கள் வந்து நிற்கிறோம்.
இங்க எங்கட மூத்த வந்தவங்க
ஓ அங்க காணில இதை பாதுகாப்புக்கு வந்து போலீசாரையும் விட்டு வைக்குது. விளங்கு. இப்போ என்னன்னா இந்த படிக்கட்டுகள் வந்து பாதுகாப்பு. மற்ற இங்கே வந்து பாரு, இதுல தும்மூட்டாஸ் இப்போ சின்ன ஆக்களுக்கு இருக்கு.
வினோதனே வினோதனே
மற்ற இங்கே ஆக்கள் நிறைய கூட பேர் வார வழியா கடைகள் இருக்குது. என்ன தும்மூட்டா அதுக்கு தானே விற்கிறீங்களா என்ன?
வினோதனே வாங்கித்தா
அப்போ எப்படி எப்படி இப்போ வியாபாரங்கள் எப்படி ஓகே போகுது?
காசுதா
நல்ல சனம் இருக்குதா? நேற்று நல்ல சனம் என்ன? Right right right.
எவ்வளோ?
எவ்வளோ இது? 50 ரூபா, 50 ரூபா வைக்கிறேன். அப்போ எப்படி சின்ன இங்கே ரெண்டு வண்டியாச்சா? ரைட். மற்ற இங்கே நிறைய கடைகளும் இருக்குது. பாத்தீங்க, அதில் ஒரு இது விற்கிறாங்க, நிறைய கடைகளும் இருக்குது. அப்படியே இருக்கு. மற்ற இந்தியாவில் வந்து அங்காள் சைட்டுக்கு போனால் மீன்கள் பார்க்கலாம். வாங்க போவோம் மீன்களுக்கு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. அப்படிதான்.
சின்ன பிள்ளைங்க புடுங்கி சாப்பிடணும் போதுமா? ம் பரவாயில்லையா?
எங்கடையா பொஸ் வாங்கி தரேன் இல்ல, கடைசியா சின்ன பிள்ளைல புடிங்க சாப்பிடணும். ஏன் என்ன கொடுமைடாப்பா.
மாங்காய் பண்ணி தர மாட்டீங்களா?
சிறுவனா பாத்தீங்களா?
அக்கா நான் இதுல வந்து என்னன்னு சொன்னா பார்க்க போனா பாருங்கோ, சின்னாக்களோட வந்து கூடுதலாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். ரெண்டாவது எல்லாருமே இதுல வந்து பார்த்து கொண்டிருக்கணும். என்ன நீங்களும் வந்து பார்க்க வந்தீங்க? எப்படி இருக்குது? சட்டப்படி இருக்கா? என்ன Okay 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 அப்ப என்ன இரண்டு மணி என்னத்தை பாக்குறீங்களா?
முட்டை கறி. ஓ ஓகே ஓகே. ஓ
என்ன இதாக்குறீங்க
நம்ம நிறைய பேர் வந்து நிற்கிறேன், அதையும் பார்க்குறோம்.
எல்லாரும்? நீங்க எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் ஓனியர்
வவுனியால இதுக்குன்னு வந்தீங்களா? எங்க உங்களோட செட்டை காண இல்லை, எல்லாம் கனவு வந்து.
அதான்
ரைட் ரைட் ஓகே. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கு, டூரிசமா இருக்கு என்ன? இல்லை.
பண்டமாய் தான்.
ரைட், ஃபண்டா இருக்கு என்ன? சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே.
ஜேசெட் வீலோக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை வேறு jz Tamil.
jz Tamil,
ஓ வீலோக்கு வாங்க, எண்டே போகிறோம்.
எப்ப போறீங்க வீடியோ?
எங்க வாங்க, ரைட் ரைட், வாங்க வாங்க. தரு தரு. ஜேசெட் வீலோக்கில் பார்க்கலாம், சரிதானே?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Right JZ Tamil, JZ Tamil, சரிதானே?
jz Tamil, jz Tamil vlog.
Okay okay okay. நிறைய பேர் வந்து நிற்கிறோம். அப்போ மஞ்சள் ஐஸ்கிரீம் எல்லாம் குடிக்கணும், குளிருக்குல்ல நல்லா தான் இருக்கு.
குர்ரா சரி கைங்க.
ஓகே ஓகே. அப்போ என்ன
போகுது எத்தனை வரைக்கும் என்ன மாதிரி?
என்ன ஓ என்ன மாதிரி என்ன எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய இப்போ எங்க வந்தது?
அரே நான் இது துறக்குறாங்க வந்தேன், இதெல்லாம் மூடி வச்சேன் வந்து வந்துட்டேன்.
இல்லை அங்கே சேர்ந்துருக்கேன், அங்கே அங்கே ரெண்டு மூணு பேர் வந்துருக்கு.
எனக்கு ரெண்டு ஆன தண்ணி போகுது.
எப்படி இருக்கு உங்களுக்கு? ஓகே இருக்கு?
ஓ மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க.
சந்தோஷமா இருக்கு? ஆ
இப்போ போன ஒரு வர்ற நேரம் திறந்தது.
ஆ அதான் இல்லை, ஆனால் இதில் கூடுதலாக மீன்கள் மீன் ஒன்றும் மட்டும் இல்லை.
இப்போ வாங்க வர நேரம் பூட்டி வச்சுக்கோ.
அப்போ
அங்க பொரியல் வேண்டுறாங்க. நீ என்ன வேண்டு என்ன வேணும்? நீ பொண்டிக்கெல்லாம் மட்டும் இருக்க நல்லா தானே இருக்க.
இல்லை, நான் சும்மா இப்போ இப்போ இல்லை இப்போ இங்கே சின்னாக்கள் எல்லாம் பிடிக்கிறாங்களே இந்த மீன். அவங்க அடிக்கிறேன், என்ன அடிச்சா பிடிக்கிறீர்கள்? ரைட் ரைட்.
தண்ணி தண்ணி உறக்க போறாங்க வெளியில வா.
ஆமாம். இஞ்சால ஆறு இருக்கு என்ன? இஞ்சால இருக்கு. இங்கே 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 இருக்க வந்து பாருங்க, சின்னாக்கள் அடிச்சு பிடிக்கிறாங்களே. இந்த என்ன
அவங்களும் ஒரு இதுதான்.
இந்த எப்படி சின்னாக்கள் விளையாட்டை பார்த்தீங்களா? அவங்கள அடிச்சு மற்றவங்க மாதிரில அடிச்சு எவ்வளோ பிடிச்சி வச்சுக்கிறாங்களே. அப்போ ஏன்னா எப்படி போகுது? அப்போ போர்க்காலத்தில் எப்படி இருந்தது இந்த காலம்?
ஓகே அண்ணா இதால கீழே இல்லை போனா இந்த பாலம் இல்லை.
கீழால என்ன இந்த காலம் இல்லையோ? அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளால போனாங்களே.
இப்ப அந்த மட்டங்கச்சி போறாங்க மூணு சைக்கிள் இதுக்குள்ள போறது.
இதுக்குள்ளால போறது, அந்த கிழமை போறது. இப்போ எப்படி இருக்கு? இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
பழமையா முந்தி வந்தா முந்தி இருக்க வந்தா தெரிஞ்ச முகங்கள் இல்லையா? அப்போ எல்லாம் புது புது முகங்கள்.
ஒரு ரெண்டாயிரம் நான் இன்னும் மட்டும் தான் கண்டு இருக்கேன்.
அதான் தெரிஞ்சாங்க யாரும் இருப்பாங்க. வண்டியில இருக்க இருந்தவங்க யாரும் இருப்பாங்கன்னு பார்த்து
நானும் தான் தெரிஞ்சாண்டு பார்த்தா இப்போ நீ மட்டும்தான் எனக்கு இருக்கிற.
தெரிஞ்சாக்கள் ஒரு நான் வேன்ல வந்து
அப்ப என்னதுல வந்த நீங்க? இங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
குட்டி வா இந்த தட்டக்கொல்ல
பாத்தீங்களா எங்க அச்சுவேல இருந்து எல்லாரும் பார்க்க வந்திருக்காங்களா? வா வா இங்க.
என்ன சொல்லு. ம் ஓகே. அஜிலேருந்து வந்துருக்கிறீர்கள். அப்போ எல்லாரும் கொஞ்சம் வாங்க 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 எல்லாரும் வாங்க. எல்லாரும் இருக்கா பாருங்க, ஜேச தமிழை பாருங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஆ அச்சுவேலி டீமுக்கு சரிதானே? ரைட் ஓகே. வேற என்ன? என்ன ஒரு போட்டு வா சும்மா எனக்கு ரைட் ஓகே வாங்க.
25,000 கிலோ.
ஓ என்னண்டா வினோ இங்கே வா பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் ஐஸ்கிரீம் கடைகள், மற்றது கரஞ்சுண்டல் கடைகள், அங்கே சோளங்கடைகள் எல்லாமே இருக்குது. இங்கே ஆ
ம்
இவ்வளவு ஆட்கள் நிற்கணும்.
ஆ
சரியா? நீ வந்ததுல இருந்து கரஞ்சுண்டல் சோழன் கடை,
10 பேரோட கதைச்சிட்டேன்.
ஆ
ஐஸ்கிரீம் கடை, தும்பு முட்டாஸ் கடை,
தும்பு முட்டாஸ்
ஆ இல்லை ஆ ஆ இல்லை ஏனண்டா அதுதானே வேண்டி தர்றீர்கள் இல்லை என்ன சார்?
தேன் முறுக்கு விற்கிற இவ்வளோ தான் பார்க்குறியோ. இதுல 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 உங்க குடும்பத்துக்கு இப்படி ஒரு குத்து விளக்க தேடி பிடிக்கிறியா?
அதுதானே வேண்டி தர்றீர்கள் இல்லை.
அந்த மாதிரி உனக்கு ஒரு ஜோதின வருதா?
எங்க மாங்காய் வேண்டி தாங்க, மாங்காய் மாங்காய் மாங்காய்
மாங்க அச்சான் இதான் கேட்கிறேன்.
இந்த விளிம்பிலுக்கே அவ்வளோ தம்பி 100 ரூபாய்க்கு இதை வேண்டி தாடே தாங்க 3.
கரெக்ட் கிடையாது. காசு வச்சுக்க. நான் சப்போர்ட் பண்ணி
ரைட். நாங்கள் இப்போ விளிம்பிலுக்காக வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கோம். தம்பி என்ன வியாபாரங்கள் போகுது? ஓகே. கச்சானுகள், மாங்காய், வேறு என்ன? இங்கே தட்டை வடைகள் என்ன?
பருத்துட்டு.
இவை பருத்துற வடைகள், பருத்துற வடைகள், தட்டை வடைகள். அது என்னண்டு இதில் பருத்துற ரைட்?
அதை அப்படி சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ரைட் ஓகே. தட்டை வடை இப்போ விளிம்புகளுக்காக தூளை போடுறா என்ன? ரைட் ஓகே. வா வா. எப்படி வியாபாரங்கள்? இப்போ ஓகே. இப்போ நல்ல சின்ன இருந்தாக்குமா? இப்போ எத்தனை நாளாக நிற்கிற?
ஓ 3 நாள்
3 நாளா. ரைட். அப்போ எங்கே இடம்?
சாந்தபுரம்.
சாந்தபுரம். ஓகே நல்லது. இப்படி வெள்ளங்கள் வாரது நல்ல நினைக்கிற அப்போ.
வெள்ளம் பாடுறது நல்ல
எல்லாம் வேற எங்கட கையில வேண்டாம்.
கடவுள் இல்லை என்ன? ம் ஓகே. மழை மழை. ஓகே.
மாங்காய் வாங்கி தருங்க.
வெள்ள துண்டு கொண்டு வந்தா நல்ல சுகமா இருக்கும்.
சரி மாங்காய் வேணுமா?
இப்போ மாங்காய் பண்ணுங்க. ஆ சேலம் இல்லை தம்பி?
அதை கொண்டு வரேன். டேஸ்ட்
பாருங்க நான். ஆ சேலம் மாங்கான்னு தான் சொல்லப்படுது.
சார்
ஓ போடுங்க. அதில் அண்ணன் இருக்கு.
ஆ அம்மா நல்லா தான் இருக்கு, புளிக்குதே.
இந்த பா வேலை. ம்
இங்கே தம்பியெல்லாம் எங்கே இப்போ?
ம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் சார்.
இங்கே இந்த கை நிறைஞ்சிட்டு, இந்த கை நிறைஞ்சிட்டு.
அது என்ன சாமான் இது எப்படி வியாபாரங்க போகுது? நீங்கள் எங்கே இருந்து வாரீங்க? ஆ
ம்
ம் ஃபுல்லாக முடியத்தான் போகிறதோ?
சொல்றவன்.
Okay okay.
எப்படி வா, இல்ல எப்படி வா, அவனுக்கு எடுத்து கொடுத்துருவா.
இது நல்லா இருக்கலாம், ஒன்றும் பிடிக்கும்.
350 ரூபா கிலோ, 350 ரூபா.
இஞ்சால வஞ்சால 350 ரூபா.
துடிக்குதா? ஓ,
பிடிக்கல மீனா. உடனே பிடிச்சி உடனே ஓடுதா?
எவ்வளோ கிலோ?
எவ்வளோ கிலோ? 350 ரூபாய்க்கு விற்கணும். எப்படி என்ன வியாபாரங்கள் போகுது?
இது சிலாப்பி என்ன? சிலாப்பியில் கோட்டை.
ஓகே, நல்ல மீன்கள். இதில் நாங்கள் சட்டி பானையில் கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம்னு நல்லா இருக்கும்.
ஆமா பிடிக்குது.
தெரியுமா?
வினோய் சமைப்பான், நான் சாப்பிடுவேன்.
வினோத் எனக்கு சமைக்க தெரியுமா?
கடைசி வரைக்கும் தெரு தெருவா சமைச்சு சாப்பிட பற்றி யோசி. வீட்டை சமைக்கிறதுக்கு ஆள் பிடிக்கிற ஐடியா இல்லை.
ம்.
சரி, இங்கெல்லாம் இருந்து நாங்கள்லாம் அந்த காலத்துல இங்கே இருந்துட்டு தான் போனாங்க. இப்போ
உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போகணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் அப்படி கண்டு இல்லை. இப்போ இதில் மேலதிகமாக வார தண்ணியே வேணுமெண்டா அங்கே அனுப்பலாம்.
மேலதிகமாக செய்யக்கூடிய விளை நிலங்கள் இன்னும் செய்யப்படாமல் Kilinochchi மாவட்டத்தில் இருக்கின்றது என்றதை.
இங்கே இருக்கு. ஓ, அது சரி. இல்லை, அப்படி இல்லை. இது வந்து இப்போ மேலதிகமாக இருந்தால் அனுப்பலாம், இல்லைன்னா இது வெயில்.
ம்
இப்போ நாங்கள் அங்கே தண்ணியை தேங்காம தேக்கி வைக்காம இங்கிருந்து தேக்கி எடுக்கிறத ஏற்றுக்கொள்ளலாம் தான். ஓமா இல்லையா?
அது சரி.
அங்கே இருந்த குளங்கள் எல்லாம் இப்போ கட்டுறங்களா வந்துட்டது.
ம் ஆமாம் ஆமாம்.
அது அதான் பிரச்சனை.
ம்
அந்த அந்த குளங்கள் சரியா இருந்திருந்தா இன்றைக்கு இங்க இருந்து நாங்கள் எடுக்க தேவையில்லை.
தேவை.
இதே விளங்கினா நாங்கள் இதுல வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்
இது ஒரு அரசியல்
அரசியல் எங்களுக்கு தேவையும் இல்லைன்ற நான்
தேவையில்லை. அது வந்து தேவையில்லை. இல்லை, மேலதிகமா வார தண்ணி இல்லை, வேற அந்த தூரத்துக்கு வந்து போறன்ற கஷ்டம்
இல்லை. மேலதிகமாக தண்ணியை நாங்கள் அதாவது இந்த சதுப்பு நிலங்களுக்குள்ள தேக்கணும்.
கேட்கணுமோ? அதுக்குள்ள தெரிஞ்சுங்கன்னா என்னண்டா இந்தியால வந்து கிராமங்கள் இருக்குது, அதாவது குடிமனைகள் இருக்கிறபடியா அங்க இருந்து மேலதிக தண்ணியை வந்து நாங்கள் இதை திறந்தோம்னு சொன்னா இது வந்து இஞ்ச பக்கம் வந்து அடிச்சு நிற்கும், நின்று அந்த வேகத்தை குறைச்சு திருப்பி இஞ்சால அனுப்பும். இப்படி படிப்படியா அங்கால சில விஷயங்கள் அப்படியே இருக்குது. அப்ப ஏனெண்டா இது ஏன் இப்படி வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா உங்களால இருக்கிற குடிமனைகள் வந்து அழிஞ்சு போகக்கூடாதுன்றது. இவ்வளவு இப்ப நான் சொல்றேன்.
ஆனா அதுல மீனெல்லாம் பிடிக்கலாம்.
இல்ல, அது அங்கால நிக்கல, அங்கால சாதாரணமா தண்ணி வரும், இதுல வரைக்கும் பாஞ்சு வருது பாத்தீங்களா? இதுல இருந்து வேகம் குறைக்கப்பட்டிருக்கு.
வேகம் குறைஞ்சா.
இப்ப இதான் பிரச்சனை. இதுல மெயினா வேகத்தை இப்ப கலிங்கண்டு நாங்கள் எங்கிற பாட புத்தகத்துல நாங்க முந்தி படிச்சோமே, அந்த வேகத்தை குறைக்கிறது அதே மாதிரி இப்படி அது சிட்டம். ஆனா இதுல வரைக்கும் வேகமா வாரமாய் தானே இருக்கு.
சத்தத்தை பாரு.
ஓ, அதான் சத்தத்தை கேட்டீங்கன்னா விளங்க மாட்டேங்க. ஆனா இதுக்குள்ள இப்ப இதுல கனவேற்ற வாழ்வாதாரம் இதுல இருக்கின்றதை இப்ப உணர்ந்து கொள்ளலாம். விளங்குது? ஏனென்றா எவ்வளவு பேர் மீன் பிடிக்கிறார்கள், இதுல பிடிச்சு அங்க விற்கிறது. அப்ப வேற வாழ்வாதாரங்கள் இதாலையும் என்ன செய்யுது, நல்லா போகுதோமா இல்லையா? இப்ப அந்த மீன் பிடிக்கிறார்கள்.
ஒரு கிலோவுக்கு கூட இருந்தா ஐஸ்ல போட்டு வைக்கிறாங்க.
ஓ இல்ல இல்ல, இப்ப இதுல வந்து ஏற்றுமதிகளும் செய்யப்படுகிறது.
ரெண்டு பெரிய மீன்ல போட்டுதான் இருக்கு.
மற்றது இதுல பிடிச்சி ஒரு கிலோ 350 ரூபா தொடக்கம் 500 ரூபா வரைக்கும் விற்கப்படுது. விளங்குதா? இப்ப சொக்கமா இருக்கிறார்களுக்கு ஒரு விலை போகுது. மற்ற இதுல ஒரு வாழ்வாதாரம் இருக்குது,
இங்க குடிக்கிற ஸ்டாப் மீன்ல ஒரு இது இருக்கு தெரியுமா?
நல்ல டேஸ்ட் இருக்கு.
பால் ஊற்றுற தாய்மா இருக்கு, பால் குடக்கிற மூடாங்க.
இங்க இவர் கொஞ்சம் மகப்பரோட கொஞ்சம் சித்தியானால் இல்ல அதான் சொல்றேன்.
ரைட் ரைட். இல்ல இல்ல இல்ல, இது மருத்துவ ரீதியான சில விஷயங்கள் இருக்குது.
இவர் அதுல கொஞ்சம் பிஹெச்டி முடிச்சால்
கிளினிக்காரர் சொல்லிடுறாங்க, பால் வராம குழந்தை பிள்ளைகள்
இல்ல இல்ல, ஆனா எங்கட யாழ்ப்பாண தாக்கள் கூடுதலாக இந்த ஜப்பான் மீன்களை விரும்புறேன், அதான் குளத்தி மீன்களை விரும்புறேன்.
நான் ஃபுல்லா கடல் மீன்.
ஆனா கடல் மீன், ஆனா அதை ஆனா இதுல இருக்கிற சத்தத்துல இல்லை, அதை வேலை போல எங்களோட டேஸ்ட் மீன், டேஸ்ட் மீன்.
டேஸ்டும் இல்லை.
எப்படி போகுது வியாபாரங்கள்? இது
பரவாயில்ல.
பரவாயில்லை. அப்ப இது உங்களோட வாழ்வாதாரமா இருக்கா?
தற்காலிகமாக வாழ்வாதாரம் இருக்கு.
எப்படி இப்போ வளமையா விட இப்படி இந்த முறை எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கு?
மீன் படம்ன்றது வந்து குறைவு.
ஆ
மற்ற பரவாயில்ல, இந்த மழை நேரத்துக்குள்ள அவையவே சிபிஎம் போகக்கூடியதா
இருக்கு. அப்போ இப்போ நிறைய மீன் பிடி வருதா இல்லை என்ன மாதிரி?
போன முறையை விட இந்த முறை குறைவா?
இந்த முறை குறைவா இருக்கு.
மீன் குறைவு.
மீன் குறைவா இல்லாட்டி?
மீன் குறைவா இருக்கு. காரணம் வந்து உள்ள நெட்டு போன முறை வடியா போட இல்லை, இந்த முறை வடியா போட்டுக்கணும். நெட்டுக்கு படியா நின்ற மீன் மட்டும் வடியா.
ஆ right right right. அது அது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மற்றபடி உங்களை பிடிச்ச சும்மா ரிக்ஸ் இருக்கு. அப்போ காட்டுங்க விலையை இருக்கு.
என்ன கண்டோண்டு அறிகிற நீங்க?
இல்லை இல்லை, இது அப்படி பாட்டில் ஏறுங்க இருக்கோம்.
உங்களோட இடம், உங்களோட பேர்? ஆ அப்போ நீங்கள் கல்யாணம் கட்டி இருக்கிறீங்க. எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு பிள்ளை. அப்போ வாழ்வாதாரம் உங்களுக்கு ஓகே இருக்குது.
ஓகே,
நீங்க எவ்வளவு ஆள் அவங்க மீன் பிடிக்கிறீங்க?
நாங்கள்
இப்போ எத்தனை வயசு? 33 வயசு.
நீங்க பிடிச்சதுல எத்தனை கிலோ பெரிய மீன் பிடிச்சிருக்கீங்க?
இந்த பொறுத்த வரைக்கும் தான்
இல்லை இல்லை, வளமையாக எவ்வளோ?
இதுவரையில பிடிச்சதுல பெரிய கிலோ
இதுவரைக்கும் பொறுத்ததுல பெரிய கிலோன்னு சொன்னால் ஒரு மீன் 7 கிலோ வரும்.
ஆ 7 கிலோ.
7 என்ன வரல?
7 கிலோ
இல்ல
சிலா. இப்போ நல்ல இதாக இருக்கு. இப்ப நல்ல வியாபாரம் போகுது. எவ்வளோ ஒரு கிலோ போகுது?
அது 7 கிலோ என்ன?
இப்போதைக்கு 400 ரூபா, இங்கே 200 ரூபா 100 ரூபாய்க்கு மீன் இருக்கு.
Right, okay. உங்களோட நேரத்தை நாங்கள் இதன் நன்றி, கோவிக்காதீங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் எங்களோட Kilinochchi ஊடகவியலாளர் பாஸ்கரனை சந்திச்சிருக்கிறோம். அவர்களை சந்திச்சிருக்கோம். அப்போ இந்த Iranaimadu குளம் சம்பந்தமாக நாங்கள் சில விஷயங்களை இவரோட சேர்ந்து கேட்கறதுன்றது நல்ல வாங்க கொஞ்சம் வாங்க சந்திச்சிருக்கிறோம். அப்போ இதில் ஒரு நீங்கள் சொன்னீங்கள் எங்களோட கதை கேட்க இந்த பல்நோக்கு அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா? இப்போ இந்த குளத்தை பல்நோக்கு விஷயமா கொண்டு வந்திருக்கிறோம்னா அது என்ன, எப்படி பார்க்க?
வடமாகாணத்துல மிகப்பெரிய ஒரு குளமா இந்த Iranaimadu குளம் இருக்குது. இது வந்து ஆரம்பத்துல விவசாய நோக்கங்களுக்காக இந்த குளம் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் இப்போதும் அந்த விவசாய தேவைக்காக பயன்படுத்தப்படுது. கிட்டத்தட்ட 7000 விவசாயிகள் 21,000 ஏக்கர் நிலப்பரப்பில பயிர் செய்யக்கூடிய ஒரு குளமாகவும், பெரும்போகத்துல 21,000 ஏக்கரும் சிறுபோகத்துல 13,000 தொடக்கம் 17,000 ஏக்கர் வரையில சிறுபோகம் செய்யக்கூடிய ஒரு குளமாகவும் இந்த குளம் இருக்கு. இதே நேரம் இது வந்து இந்த குளம் வந்து தனிய விவசாயத்தை இப்ப இருக்கிற இதுல வந்து இந்த குளம் வந்து விவசாயத்தை மையமாக கொண்ட குளமா இருக்கு இல்ல, விவசாயத்தோட சேர்த்து 300க்கும் மேற்பட்ட நன்னீர் மீன்பிடி தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்துக்கு, நேரடியான வாழ்வாதாரத்துக்கு ஒரு மூலதனமா இந்த குளம் இருக்குது.
அந்த பல்நோக்கு விஷயம்ன்றது
அதை விட Kilinochchi மாவட்டத்தில் இருக்கிற 40,000 பேருக்கான சுத்தமான குடிநீரை வழங்குறதுக்கு ஒரு குளமாகவும் இந்த குளம்
அப்ப எங்க குடிநீர் திட்டம் இங்க எதுல இருந்து போகுது?
இந்த குடிநீர் திட்டம், குழாய் மூலமான குடிநீர் திட்டம் குறிப்பாக பூநகரி, கல்லாறு, கண்டாவளை போன்ற பிரதேசங்களுக்கான குடிநீர் திட்டத்துக்காகவும் இந்த குளம் பயன்படுத்தப்படுகின்றது. எதிர்காலத்துல மேலும் மேலும் இதனுடைய தேவைகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் விவசாயத்துல உள்வாங்கப்பட வேண்டிய காணிகளும் இன்னும் இருக்கிறதால அந்த குளத்தின் நீர்மட்டமும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதால எதிர்காலத்தில் அந்த காணிகளையும் உள்வாங்குறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது.
இப்ப இங்க இருந்து வந்திருக்கிறீங்க, என்ன மாதிரி என்ஜாய் பண்ண வந்திருக்கிறீங்க? வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சுதந்திரம்
அப்ப என்னத்துக்கு இங்க வந்தீங்க?
சும்மா
என்ன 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 என்ன
குளங்களை பார்த்து மற்ற இது ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா Iranaimadu ஜப்பான் வாங்குற
அப்ப என்ன
என்ன பாட்டா?
சும்மா இருந்தாலும் ஒண்ணு, சும்மா என்ஜாய் பண்ணணும்.
அடி அடி ரோயடி
இந்த பொண்ணுங்க அப்படி படிப்போம்.
ரைட் ரைட். இங்க இங்க நீங்க
நடுக்கடலில கப்பல்
கப்பலா இறங்கி தள்ள
முடியாத காரியங்கள் நிறைய இருக்குதா, அழியாத அனுபவம் நடுக்கடலில கப்பலை இறங்கி
உல்லாச வாழ்க்கையிலே பணத்தை சேர்க்க முடியுமா? உதாரியாக வாழ்ந்த குடும்பம் நடத்த முடியுமா? உல்லாச வாழ்க்கையிலே பணத்தை சேர்க்க முடியுமா? உதாரியாக வாழ்ந்த குடும்பம் நடத்த முடியுமா? கடற்கரையில காதலை நடத்த முடியுமா? வெறும் கனவுகளை வெளிப்பதிவு செய்ய முடியுமா?
என்னடா ஐயா, இதை வந்து ஜப்பான் வந்து ஜப்பான் ஆகல் வந்து ஜப்பான் மட்டும் தான் வந்துக்கிறோம். சரி, அதோட ஒரு ஃபன், அதோட ஒரு பம்பல் என்ன அப்படிதானே?
வந்தா ஜப்பான் வேண்டாம், போக கூடாது.
இரண்டாம் முறை வந்தா போக மாட்டீங்க.
ஜப்பான் தான்.
ரைட், எல்லாரும் ஓகே, எல்லாருக்கும் ஓகே. நீங்க jz Tamil வீலோக்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
ஓகே,
எங்கட பொடியல் அரவாசி வந்து பெண் பிள்ளைகளை பாக்குறாங்க. வயசு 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 நாங்கள் இல்ல.
அது வாழ் என்ன அப்படி பக்கத்து நாங்களும் தான்டா, எல்லாரும் தான்.
ஓ, எல்லாரும் தான், எல்லாரும் தான்.
Right, okay.
பிள்ளைகள் பாக்குறது இல்ல.
நீங்க பாத்தீங்கன்னா இதென்ன இங்க மீன் பிடிக்கிறது பல விதமா பிடிச்சு கொண்டிருக்கணும். ஒன்று வலை மூலம், என்ன வலை மூலம் பிடிக்கணும், மற்ற தூண்டில் மூலம் பிடிக்கணும். மற்ற அந்த அயில பாத்தீங்கன்னா கொஞ்சம் இளைஞர்கள் நின்று எப்படி பிடிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா தடியால் அடிச்சு பிடிக்கிறது விளங்குது. அந்த அதாவது அந்த ஒரு அந்த தண்ணி மேலால வார அந்த தண்ணி இருக்கிற இடத்துல வந்து தண்ணி வந்து கண்ணுக்கு வடிவ கண்ணாடி மாதிரி தெரியும். அந்த கண்ணாடி மாதிரி தெரிகிற இடத்துல வந்து எல்லாரும் தடி வச்சு பிடிக்கணும். பாத்தீங்கன்னா விளங்க மாட்டேங்கிறாங்க. பாத்தீங்கன்னா அதுல பிடிச்ச கனவேற பிடிச்சிருக்கு. நம்ம இந்த தடி மூலமாக அடிச்சு பிடிக்கிறது இது ஒரு கலை. மற்ற இஞ்சால வலைகளை கட்டி ஒரு பக்கமா போட்டு வச்சுக்கணும். மற்ற வலை வீசி பிடிக்கிறது, மற்ற தூண்டில் போட்டு பிடிக்கிறன்ற விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. இப்போ அதுல பாத்தீங்கன்னா தண்ணி எவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கு, அந்த உயரத்துக்கு வந்திருக்கு. நாங்கள் இப்ப சோழன் மண்டி சாப்பிடுறோம். Iranaimadu குளத்துக்கு பார்வைக்கு வந்த நாங்கள் சோழன் வியாபாரங்களும் இங்க மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில இப்ப நாங்க சோழன் மண்டி சாப்பிட போறோம். சோழன் வந்து இதுல இவர் சொல்றார் பால் சோழன். இது என்ன பால் சோழன்? இது
இந்த இருக்கு,
எங்க பால் அப்படியே?
இந்த இருக்கு, இதை பார்த்து இருக்கு.
இதை பார்த்து பாரு. அப்ப பால் சோழன் வேற எப்படி என்ன வியாபாரங்கள் போகுது? ஓகே, உண்மையாவா? ஓகே, எழுச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம். நாங்கள் காசை கொடுங்க, காசு தான்.
இந்த
Okay okay right, okay okay, சரி வரட்டேன்.
நான்
ஓகே,
அந்த அவர்
Iranaimadu நீர்ப்பாசன குளம் அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு டூரிஸ்ட் இப்போ அதாவது சுற்றுலாத்துறைக்குமான ஒரு இடமாகத்தான் இந்த இடம் இருக்குது.
இது இப்ப என்ன நடந்தது தெரியுமா? இது அந்த புயலோட தான் இப்ப
இல்லை புயலோலைன்றது இல்லை, இது வளமையிலேயே ஒரு பேர் போன குளம். இன்றைக்கு 1903ஆம் ஆண்டு தான் இந்த குளம் உருவாக்கப்பட்டிருக்குது.
பேர் போன குளம் தான்.
அந்த வகையில் இப்போ நான் பார்த்தோம்னா இதுக்கு நிறைய மக்கள் எல்லா இடத்துல இருந்து வரையினம் வந்து இந்த இடத்தை வந்து பார்வையிடணும்.
1903 1920.
கடைகள் இருக்குது, சோழன், மாங்காய், கச்சான், மீன் சொல்லி பலதரப்பட்ட இது விற்பனை, கச்சான் விற்பனை ஆகுது. அந்த வகையில நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த இடம் ஒரு சுற்றுலாத்துறைக்கான ஒரு இடமாக இருக்கிறது.
சரி, மார்க்கெட் ஆயிடுச்சு.
வடக்கு மாகாணத்திலே ஒரு முக்கியமான ஒரு குளம் என்று Iranaimadu குளத்தை சொல்லலாம். அந்த வகையில jz Tamil வீலொக்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கோ.
Tamil vlog,
நீங்க இந்த வீடியோக்களை நீங்க இதுல பார்த்துக் கொள்ளலாம்.
jz Tamil vlog சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமர்த்தி அதில் ஆல் அந்த இதை ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னா எங்களோட எல்லா வீடியோக்களும் வந்து கொண்டிருக்கு.
இந்த
நாங்கள் அடுத்த வீடியோல இருந்து சந்திக்கும் வரை உங்கள் பிரதீபன்.
நீங்க அதை பார்க்கலாம். உங்களிடம் விடைபெற்று செல்லும் உங்கள் பிரதீபன்.